வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானுரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அன்பர்கள் அனைவருக்கும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். இன்று நம் அனைவரது இல்லங்களிலும் கருணையின் சூரியன் உதித்த நாள். கண்ணன் பிறந்த தினம். அன்பின், ஆனந்தத்தின், உண்மையின் திருவிழா. எங்கு கிருஷ்ணநாமம் ஒலிக்கிறதோ அங்கு சாந்தி தானாக மலர்கிறது. அனைவரது இல்லங்களிலும் ஆனந்தம், அமைதி, ஐஸ்வர்யம் எப்போதும் நிரம்பட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. Hare Krishna. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இதன் பொருள், நல்லோரை காப்பதற்கும் தீயோரை அழிப்பதற்கும் தர்மத்தை நன்கு நிலைநாட்டுவதற்கும் யுகந்தோறும் நான் உதிக்கிறேன் என்பது பகவான் கிருஷ்ணரின் வாக்கு. மகாபாரதத்தில் ஆன்மாவை பற்றியே கிருஷ்ணர் திரும்ப திரும்ப பேசுகிறார். உடல் அழியக்கூடியது. பந்த பாசம், உறவு, மக்கள், மனைவி, உற்றார் உறவினர், ஏன் நம் உயிர் கூட ஒரு நாள் அழியக்கூடியது. ஆனால் ஆன்மா அழிவில்லாதது. தர்மம், சூழ்ச்சி, துரோகம், வேதனை, அகம்பாவம், வஞ்சகம், பாசம், கருணை, காமம், போர், தைரியம், யுக்தி, சாதனை, பொறுமை, தந்திரம், மனம், எண்ணம் என எல்லாவற்றையும் பேசும் மகாபாரதம் ஆன்மா ஒன்றே நிலையானது என மகாபாரதம் முழுவதும் சொல்கிறது. இதில் கிருஷ்ணர் ஒரு வழிகாட்டியாகவும் வழிப்போக்கனாகவும் இருந்து எல்லாவற்றையும் நடத்துகிறார். மனிதனாக முயலும் வரை அந்த இறைவன் கூட மாற்றத்தை நிகழ்த்த முடியாது என்பதே மகாபாரதம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.